வாய்ப்பு கொடு வாய்ப்பு கொடுன்னு கேட்டீங்க, ஆனா கொடுத்த வாய்ப்பை ஒழுங்கா யூஸ் பண்ணலையேன்னு இலங்கை அணிக்கு எதிராக அடுத்தடுத்து 2 டக் அவுட் ஆன சஞ்சு சாம்சனை நெட்டிசன்கள் வசைப்பாடி வருகின்றனர். இலங்கை அணிக்கு எதிரான T20 தொடரை இந்திய அணி 3-0 என்ற கணக்கில் ஒயிட் வாஷ் செய்தது. இந்த தொடரின் முதல் போட்டியில் sanju samson பிளேயிங் 11 இடம்பெறவில்லை. இதனால் பொங்கிய ரசிகர்கள் சாம்சனுக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை என்று கடுமையான விமர்சனம் செய்து வந்தனர். இந்த நிலையில் இரண்டாவது போட்டியில் கில்லுக்கு காயம் ஏற்பட்டதால் அவருக்கு பதிலாக சஞ்சு சாம்சனுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த போட்டியில் முதல் பந்திலேயே டக் அவுட் ஆகி வெளியேறினார் சாம்சன். இதனால் அடுத்த போட்டியில் சாம்சனுக்கு வாய்ப்பு கிடைக்காது என்று எல்லோரும் நினைத்துக் கொண்டிருந்த போது மூன்றாவது T20 போட்டியில் சாம்சனுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. எப்படியாச்சும் ப்ரூவ் பண்ணிருங்க சாம்சன் என்று ரசிகர்கள் நினைத்துக் கொண்டிருந்த போது இந்த போட்டியிலும் 4 பந்துகள் எதிர்கொண்ட சாம்சன் ரன் ஏதுமின்றி டக் அவுட் ஆனார். இதனால் கோபமடைந்துள்ள ரசிகர்கள் சாம்சனை கடுமையாக விமர்சித்து பதிவுகளை சமூக வலைதளத்தில் வெளியிட்டு வருகின்றனர். ஆனால் 2 போட்டியில் டக் அவுட் ஆனதை வைத்துவிட்டு சஞ்சு சாம்சனை குறை சொல்ல முடியாது. குறிப்பாக 2015 இருந்து இந்திய அணிக்காக T20 ஆடி வரும் sanju samson இதுவரை வெறும் 30 T20 போட்டிகள் மட்டுமே ஆடியுள்ளார். அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சில வாய்ப்புகளையும் நன்றாக பயன்படுத்தி ஆடியுள்ளார் என்பது சிலரது கருத்தாக உள்ளது. ஆனா இந்திய அணியில மற்ற வீரர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகளை விட சஞ்சு சாம்சனுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகள் மிகவும் கம்மி தான். இதே போலதான் இந்திய அணியில இருக்க ஒரு முக்கியமான வீரருக்கும் இந்த மாதிரியான விமர்சனங்கள் எழுந்து வந்துச்சு. அதுவும் 2010 இலங்கைக்கு எதிரான 5 போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர்ல அந்த வீரர் வெறும் 13 ரன்கள் மட்டுமே அடிச்சிருந்தாரு. இப்போ அதே வீரர் அதே இலங்கைக்கு எதிராக 2 இரட்டை சதங்களை அடிச்சிருக்காரு. அது வேற யாரும் இல்ல, இந்திய அணியோட ஒரு நாள் கேப்டனான rohit sharma. ஆரம்ப காலத்துல ரோஹித் சர்மாவோட பேட்டிங்கையும் பலர் விமர்சனம் செஞ்சுட்டு தான் வந்தாங்க. ஆனா அவர் அதுக்கப்புறம் தனக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தி இன்னைக்கு இந்தியாவோட தலை சிறந்த பிளேயரா இருக்காரு. அதே போல ஒரு சில ஆட்டங்களை வச்சுக்கிட்டு சஞ்சு சாம்சனோட திறமையை குறைத்து மதிப்பிட முடியாது. அதனால ரசிகர்கள் கொஞ்சம் பொறுமை காத்தால் வருங்காலத்துல சஞ்சு சாம்சனும் ரோஹிதை போல பெரிய வீரரா வருவார் அப்படின்றதுதான் எல்லாரோட நம்பிக்கையா இருக்கு.